மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான அதிர்ஷ்டயோக மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி முதல் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவதோடு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்ல பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் இந்த சுக்கிரன் வக்கரம் பெறுகிறார் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பனிரெண்டாம் இடமான ஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் திரும்புகிறார் உங்களுக்கு தனாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் திரும்பி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக அமைந்துள்ளது மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிரன் வக்ரம் காலகட்டத்தில் நிச்சயமாகவே நல்ல புதிய வாய்ப்புகளையும் அடுக்கடுக்கான வெற்றிகளையும் நிறைந்து ஏற்படுத்தி உங்களுக்கு தொடர் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் நிறைந்து உருவாக்கி கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான தருணமாக தான் இந்த சுக்கிர வக்ரகதி காலகட்டம் அமைந்துள்ளது இந்த தருணத்தில் சுக்கிரன் வக்ர நிலையில் இருக்கும்போது புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று வக்ரகதியில் திரும்புகிறார் புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற இரண்டு கிரகங்களும் விரயஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் திரும்பி ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது மட்டுமில்லாமல் விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன்று கிரகங்களான சுக்கிரன் புதன் ராகு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும் இந்த சுக்கர வக்கரநிலை காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் உங்களுக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் நிச்சயமாகவே எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வரும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் குழப்பமான நிலை விலகி புத்துணர்ச்சி ஏற்படும் இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற போது புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அருமையான நேரமாக இந்த சுக்கிர நிலை காலகட்டம் அமைகிறது ராசிக்கு ஏழு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் லாபஸ்தானத்தை நோக்கி வக்ரநிலையில் நகர்வது மட்டுமில்லாமல் தற்போது ராசிக்கு ஆறாம் இடத்தையும் லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்த பிறகு ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்த்து பலப்படுத்துவார் வக்ர சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானம் பலம் பெறுவதால் நல்ல பல முன்னேற்றங்கள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் வக்ரநிலை பெற்று சிறப்பான பலன்களை அள்ளி கொடுப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பூர்வீக சொத்துக்கள் ரீதியான சிரமங்கள் விலகி புதிய வாய்ப்புகள் பிரம்மாண்டமாக ஏற்படும் மிகப்பெரிய அளவிலான கடினமான பணிகளை தடையில்லாமல் செம்மையாகவும் வெற்றிகரமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செய்து முடிக்க முடியும் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் சிறப்பாக கைகூடும் உத்தியோகம் வர்த்தகம் தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் விலகுவதற்கு நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார் வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும் காரிய தடைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் கடுமையான போட்டிகள் பொறாமைகள் விலகும் பணத்தன வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் சாதனைகளை படைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்கள் உண்டு தனித்திறமையை வெளிக்கொண்டு வர முடியும் அரசியல் ரீதியான பணிகளையும் சிறப்பாக சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிச்சயமாகவே இந்த சுக்கிர வக்ர காலகட்டத்தில் உங்களை வரும் இந்த சுக்கிர காலகட்டத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான நல்ல திருப்பு முனைகள் ஏற்படும் இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் நன்கு உபயோகப்படுத்திக் கொண்டால் மிகச் சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாகவே உண்டு மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான இனிதான நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான அற்புதமான அருமையான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த சுக்கிரன் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் அருமையாக கைகூடுகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான பணிகளை கூட புதிய வாய்ப்புகளின் மூலமாக எளிதாக கனகச்சிதமாக மிகச்சிறப்பாக கையாண்டு அவற்றை செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய இந்த சுக்கிர வக்ர காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட மிக தெளிவாக துல்லியமாக துரிதமாக பல்வேறு விதங்களான காரியங்களை இந்த நேரத்தில் நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான அருமையான நல்ல சந்தர்ப்பங்களை சுக்கிரன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனெனில் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவர் வக்ரநிலையில் ராசிக்கு பதினொன்றாம் இடமான அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பயணிக்கிறார் எனவே அவர் லாபஸ்தானத்தின் ஆதிபத்தியங்களுக்காக செயல்படுவது சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாகும் இந்த சுக்கிர வக்ர காலகட்டத்தில் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்டக்காரராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராகு சுக்கிரன் சேர்க்கை என்பது பிரம்மாண்டமான பணவரவுகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பணதன வசிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்பாக அமைகிறது இந்த சுக்கிர நிலை காலகட்டத்தில் சுக்கிரன் சாதகமாக இருப்பது மட்டுமில்லாமல் மற்ற பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் எனவே இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல பல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் பணதனவரவுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான அற்புதமான அருமையான முதல்தர சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கும்பம் ராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று வலுவாக சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார் சனி லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது கண்டிப்பாக அமோகமான அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக அமைந்துள்ளது எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாகவும் லாபகரமாகவும் அமையும் இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு விரைவில் அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஏழரை சனி காலகட்டம் துவங்க இருப்பதால் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது நிச்சயமாகவே லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்காமல் அவர் ஏழரை சனி காலகட்டத்தை துவங்க மாட்டார் உங்களுடைய ராசிக்கு நீச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதும் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குரு ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதும் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த சுக்கிர வக்ர காலகட்டத்தில் கூடுதல் சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் பணதனவரவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை அமோகமாக உறுதியாகவே இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறது இந்த சுக்கிரன் வக்ரநிலை காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளும் அடுக்கடுக்கான வெற்றிகளும் வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை நிச்சயமாகவே உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை சுக்கிரன் வாரி வழங்குகிறார் இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் ரணம் ருண ரோகம் சத்துருஸ்தானத்தை சுக்கிரன் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பலமாக பார்த்து வலுப்படுத்துகிறார் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொல்லைகளும் தொந்தரவுகளும் காணாமல் போகும் இதுவரையில் உங்களுடைய மனதை கொண்டிருந்த உடல் உபாதைகள் பெருங்கொண்ட வியாதிகள் சார்ந்த உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு சந்தோஷத்தை மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுக தொல்லைகளும் தொந்தரவுகளும் சூழ்ச்சிகளும் விலகும் பகைமை முழுவதுமாக அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் யோகஸ்தானத்திற்குள் கேது அமோகமான அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு எனவே கேதுவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு கூடுதல் சிறப்பு பலங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தை கேதுவை பார்த்து ஆறாம் இடத்தையும் கேதுவையும் புனிதப்படுத்தி பலப்படுத்துவது என்பது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகும் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூல பலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும் கேதுவின் அமைப்பால் இதுவரையில் உங்களுக்கு இருந்துகொண்டிருக்கின்ற எதிர்மறையான சிந்தனைகள் கற்பனையான பயம் போன்றவை அனைத்தும் முழுவதுமாக விலகி ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களைத் தேடி வருகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் வக்ககதியில் திரும்பும்போது அவருடன் ராகு இணைந்திருக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் ராகுவும் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரியாக சுக்கிரனும் ராகவும் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது என்பது நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைந்துள்ளது சர்ப்பகிரகமாக நிழல்கிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் பின்னோக்கி நகர்ந்து மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகங்களாக கருதப்படுகின்றது இந்த விதத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தை நோக்கி ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த மார்ச் மாதத்தில் நிச்சயமாகவே அதிரடியாக நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளி கொடுக்கிறார் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சிரமங்களையும் காரியத்தடை தாமதங்களையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களுக்கு வழிகளை வகுத்துக்கொள்ளக்கூடிய விதத்தில் ராகுவுடன் சேர்க்கை பெற்று இந்த மார்ச் மாதத்தில் இனிதாக பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அடுத்த மாதமான ஏப்ரல் மாதத்தில் இந்த சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று லாபஸ்தானத்தை பலப்படுத்த இருக்கிறார்கள் எனவே இந்த சுக்கிரன் நிலை காலகட்டம் என்பது நிச்சயமாகவே அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல பல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கின்றன இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்கு செல்ல முடியும் சுக்கிரன் வக்கநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளில் ஏற்படுத்தி கொடுக்கிறார் எனவே இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் பன்மடங்கு அதிக அளவிலான மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான காலகட்டமாக கருதப்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் கைகூடுவதற்கான யோக வாய்ப்புகளும் உண்டு இந்த சுக்கிரன் வக்கநிலை காலகட்டத்தில் உங்களுக்கு முழுமையான ஏழரை சனி காலகட்டம் துவங்குவதற்கு முன்னதாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு இந்த சுக்கிர வக்கநிலை காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் மிதுனம் ராசிக்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலமாக சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த தருணத்தில் உங்களுக்கு துணிச்சலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் வீரமும் விவேகமும் அதிகரிக்கும் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்த கடினமான பணிகளை எளிதாக கையாண்டு செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை செவ்வாய் அள்ளி கொடுக்கிறார் என்பது இந்த சுக்கிர வக்ர நிலை காலகட்டத்தில் கூடுதல் சிறப்பு பரிகாரம் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அம்மனை வழிபடுங்கள்